இதே போன்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு நாள் ஆகுது. ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு நாள் எதுக்கு? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி, என்னன்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது? தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, நீங்க கொடுத்துட்டு போகலாம். Thousand three hundred and ninety days தீர்ப்பு வந்து மூணு மூணு வருஷத்துக்கு முன்பு. ஆனா மூன்றாண்டு காலம் இந்த மோசடி திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயம் வளரக்கூடாது, படிக்கக்கூடாது, கையேந்தணும், குடிக்கு மதுவுக்கு அடிமையா இருக்கணும், கூலியா இருக்கணும், சுயமரியாதைன்னு வாழக்கூடாது, அந்த எண்ணத்துல தான் ஸ்டாலின் இன்னைக்கு உள்ஒதுக்கீடு, இடஒதுக்கீடு, தனி ஒதுக்கீடு கொடுக்க மறுக்கின்றார். எவ்வளவு பெரிய துரோகம் இந்த சமுதாயத்துக்கு செய்கிற துரோகம். உச்ச நீதிமன்றமே கொடுத்துட்டாங்க தீர்ப்பு, இதுக்கு மேல மேல்முறையீடு எதுவும் கிடையாது. ஆனா இங்க ஊழல் குற்றச்சாட்டு வந்தா உடனே எங்க போறாங்க இவங்க? உச்ச நீதிமன்றம் போறாங்க. அதுக்கு மட்டும் உனக்கு உச்ச நீதிமன்றம் போற. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றம் உனக்கு தீர்ப்பு கொடுக்குது, வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டுல நீ இடஒதுக்கீடு கொடு, உடனடியாக கொடுன்னு தீர்ப்பு கொடுக்குது. ஆனா மூணு வருஷமா நீ அதை கிடப்புல போட்டு வேணுமே ஏமாத்தி ஒரு மனசாட்சி உள்ள வன்னியரும் வருகின்ற தேர்தலில் திமுக ஓட்டு போடக்கூடாது. ஒட்டுமொத்த இந்த சமுதாயமும் திமுகவை புறக்கணிக்கணும். அதனால நீங்க ஏன்னா அதை மட்டும் நீங்க தப்பு அந்த தப்பு பண்ணிடாதீங்க. ஆனா இந்த தேர்தலில் திமுக வன்னியரும் திமுக ஓட்டு போட மாட்டாங்க, அது தெரியுது. அந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இவரை நம்பி பிரயோஜனம் கிடையாது. நான் இன்னைக்கு திமுகவில் நூத்தி இருபத்தஞ்சு எம்எல்ஏ இருக்கிறாங்க. மீதி ஒரு எட்டு பேர் வந்து திமுக மற்ற கட்சி திமுக சின்னத்துல நின்னவங்க. அதுல இருபத்தி மூணு எம்எல்ஏ அதிகபட்சம் திமுக இருக்கிற எம்எல்ஏக்கள் இருபத்தி மூணு எம்எல்ஏக்கள் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இருபத்தி ஓரு எம்எல்ஏக்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். இப்போ இருபத்தி மூணு எம்எல்ஏ திமுக இன்னைக்கு இல்லைன்னா திமுக ஆட்சிக்கு வந்திருக்க முடியுமா? முடியாது. அவங்க ஆட்சி செஞ்சிருக்க முடியாது. ஆனா அப்படி இருபத்தி மூணு வன்னியர் எம்எல்ஏக்கள் வச்சு திமுக ஆட்சி செய்கின்ற திமுக மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி வன்னியர்களுக்கு நீ உள்ஒதுக்கீடு கொடு என்று தீர்ப்பு வழங்கி இன்னைக்கு வரைக்கும் கொடுக்காம சும்மா வச்சிருக்கிற திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்க ஆட்சி முடிஞ்சு போச்சு. இனி நீ கனவுலோட காணாது, இனி வரவே முடியாது.
எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. பட்டியலின மக்களும் ஓட்டு போட மாட்டாங்க, வன்னியர் மக்களும் ஓட்டு போட மாட்டாங்க, மீனவர் சமுதாயமும் ஓட்டு போட மாட்டாங்க. இந்த மூணு சமுதாயம் தான் பூர்வகுடி, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் இவங்க தான் பூர்வகுடி, அந்த காலத்துல இருந்து இருக்கிறாங்க. இவங்க யாருமே திமுகவுக்கு ஓட்டு போட இனி வாய்ப்பு கிடையாது. வாய்ப்பு கொடுத்தாச்சு, அந்த வாய்ப்பை தவறா பயன்படுத்தி கொள்ளடிச்சுக்கிட்டு.